ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து இந்த நாளை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க, பெரியவங்களேருந்து சின்னவங்க வர அப்படின்னு நான் வந்து சொல்வேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு கோபத்தை கொடுக்குது. கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து முடியுது. ஒரு அழகான ரோஸில், ஒரு ஒரே ஒரு சாக்லேட்டில் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாள். என்னோடய லைஃப்லேயுமே வந்து எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி எல்லாருக்குமே நம்ம வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து எப்போவுமே நினப்பேன். எதையுமே வந்து மைண்டில் போட்டு ஏற்றிக்க மாட்டேன் எப்போவுமே. அந்த மாதிரி இந்த நாள் வந்து சூப்பரான நாள். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஏதாவது சண்டை அப்படின்னா இன்னைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு பார்த்துக்கலாம், முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த நாள் வரப்போ முடிச்சுக்கலாம், சண்டை சண்டையை சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான நாள். எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு வெளிப்பாடு தான் நம்மளோட சேனல் வந்து பயங்கரமாக வந்து எல்லா சீரியலில் இருக்கிற அதாவது ஹீரோ ஹீரோயினிஸை வந்து அழகாக வந்து செம்மையாக வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் டெக்னாலஜி வளர வளர ஏஐ யூஸ் பண்ணி அழகான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து நம்மளோட விஜய் டெலிவிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய சீரியலுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம முக்கியமாக நம்மளோட விஜய் காவேரியை பற்றி நிறைய பேசுகிறோம். அதனால் வந்து இவங்களை பற்றி பேசுகிறோம். அப்புறம் ஐயனார் துணை நிலா சோழன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட எல்லாருமே வந்து ஈக்குவலாக வந்து நமக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து ஒன்று தான் அப்படின்னு தான் எப்போவுமே வந்து நம்ம நினைக்கிறோம். அது வந்து நிச்சயமாக வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. சின்னவங்களேருந்து பெரியவங்க வர அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் செலிப்ரேட் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கலாம், சரிங்களா? அவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்மளோட டெலிவிஷன் விஜய் டிவியில் வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்து நம்ம இதெல்லாம் கவனிக்கலையோ அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்க பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி நாம் கவனிக்கலையோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் பயங்கரமாக கலக்கியிருக்காங்கங்க. ஏஐஏ அப்படிங்கிறது டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு உதாரணம் இப்போ நடந்திருக்கிற விஷயம் அப்படின்னு நான் சொல்வேன். நிச்சயமாக அந்தளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த வந்து நம்மளோட விஜய் டெலிவிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் என்ன பேசுகிறது எது பேசுகிறதுன்னு தெரியாமல் வந்து நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை ஜாலியாக எடுத்துகிட்டு போங்க, எந்த ஒரு ப்ரெஷர் டென்ஷன் இல்லாமல், சரிங்களா?